ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்காரங்களே வந்து அவங்களும் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு கேட்ரிங்கு பார்த்துட்டு அந்த சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு அந்த சூழ்நிலை மாறி போச்சு. இப்போ ஒரு கஸ்டமர் நமக்கு நம்பிக்கை வந்து நம்ம கேட்ரிங் ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும், நாங்களே A to Z எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அந்த கேட்ரிங்காரங்களுக்கு எங்கள் வீட்டு கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் கேட்டு கேட்டு அவங்க திருப்தி படுறது எப்படிலாம் பண்ணணும் கேட்டு கேட்டு நாங்கள் வந்து அவங்க பரிமாறுவோம்.
அந்த காலத்தில் வந்து ஃபங்க்ஷன், கல்யாணம், மேரேஜ் ஃபங்க்ஷன்னால சொந்த பந்தமெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லாம் இருப்பாங்க. 4 நாளைக்கு முன்னாடி எல்லா வேலையும் அவங்களே எடுத்து செய்வாங்க, இன்வால்வ் ஆகி. இப்போ அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. எல்லாம் அவரவரெல்லாம் எல்லாம் IT field, அந்த ஃபீல்டுன்னு வெவ்வேறு லைனில் இருக்கிறதுனால வந்தோமா பார்த்தோமா போனோமாங்கிற அளவுக்கு இருக்குது. அவங்க கூட பேசுறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு இருக்குது. இதில் வந்து சமையலில் வந்து பரிமாறுறதுங்கிறதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி மொத்தமாக அவங்க கிட்ட ஒப்படைச்சு, யாரோ ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சு, இப்போ மேரேஜ் சமையலும் கூட இப்போ வந்து நம்ம தனி ஒரு ஆள் விட்டு பண்ணுறோம். இப்போ மேரேஜே வந்து எப்படின்னா வரவேற்கிறதுக்கும் கூட ஆள் போட்டு பண்ணுறாங்க. சொந்த நாம நின்று வந்து வர்றவங்களை கும்பிட்டு வரவேற்க வேண்டியதில்லை, அதுகளுக்குமே பொண்ணுகளை வச்சு வரவேற்கிறதுக்கெல்லாம் பண்ணுறாங்க.
Hi hello my dear brothers and sisters, நான் தான் உங்கள் ms surya. கோயம்புத்தூர்ல முக்கியமான பிஸியான சிட்டியில் சூலூரும் ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குது. அப்படிப்பட்ட இந்த சூலூரில் 3 தலைமுறையை தாண்டி திரு சண்முகம் அவர்களோட பையனான சக்தி தான் இந்த கேட்டரிங் நடத்தி வராரு. இப்போ இருக்கிற பிஸியான ஷெட்யூலில் எல்லாருக்கும் வேலை நோக்கி ஓடுறதுக்கே சரியாக இருக்குது. அப்படி இருக்க சூழல்ல நம்ம சொந்த பந்தங்கள்லாம் கூடி சந்தோஷமா இருந்த நாட்கள்ங்கிறது ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். திருமணம் என்கிற ஒரு மங்களகரமான நிகழ்வில் நம்ம சொந்த பந்தங்கள்லாம் கூடி ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா நம்ம மணமக்களை வாழ்த்திட்டு போறதுக்கு பின்னாடி அந்த வகையில உணவு பரிமாறுதல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றதுல அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அப்படி நாங்க பார்த்து வியந்த சூலூரை சேர்ந்த சக்தி அவர்களோட இந்த கேட்டரிங் சர்வீஸ் எங்களை ரொம்பவே வியக்க வச்சதுன்னே சொல்லலாம்.
நம்மளாம் பனை மரத்துலேருந்து இறக்கப்படுற பதநீர் கேள்விப்பட்டிருப்போம். தென்னை மரத்துலேருந்து இறக்கப்படுற நீராபானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிப்பட்ட இந்த நீராபானம் தான் இங்கே welcome ட்ரிங்காகவே இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து காளிமுத்து. நாங்கள் வந்து பொள்ளாச்சிலேருந்து வர்றோம். விநாயகா தென்னை உற்பத்தியாளர் நிறுவனத்தில் சார்பில் நீராபானம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே சூலூரில் வந்து சக்தி கேட்டரிங் சார்பில் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து நம்ம நீராபானம் சப்ளை பண்ணுறோம். இதில் வந்து நீராபானத்தோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் வந்து இதில் வந்து கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து சுகர் பேஷண்ட்டு கூட எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது வந்து சர்க்கரையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 35. அதனால் வந்து சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், குழந்தையிலேருந்து எல்லாருமே பெரிய வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது நீரானா என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம வெடிக்காத தென்னம்பாளையிலேருந்து அறுத்து எடுக்கிறதே தான். முன்ன காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதநீர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என்ன, பானையில் வந்து சுண்ணாம்பு தடவி இறக்குனா பதநீர்ம்பாங்க. அதுவே வந்து சுண்ணாம்பு தடவாமல் ஃபெர்மெண்ட் ஆகி புளிச்சிருச்சுன்னா கல்லுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ ஐஸ் பாக்ஸ் டெக்னாலஜியில் வந்து என்ன பண்ணுறோன்னா, அதாவது சுண்ணாம்பும் தடவாமல் புளிக்கவும் விடாமல் நம்ம மரத்துலேயே ஐஸ் பாக்ஸ், தெர்மோகோல் பாக்ஸ், மரத்துலேயே ஐஸ் பாக்ஸில் வந்து கலெக்ஷன் பண்ணி அது இறக்கி நம்ம அது குடிக்கிற வரைக்குமே வந்து நம்ம கூலிங் கண்டிஷனில் தான் வச்சு குடிக்கணும். இதோட செல்ஃப் லைஃப் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா நம்ம 3லேருந்து 5 நாள், அதாவது 3லேருந்து 5 நாளுக்குள்ளே கூலிங்லேயே இருந்தாலும் கெட்டு போயிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம பயன்படுத்தணும். இதோட வேல்யூ அடிஷன் வந்து நம்ம சுகரு, ஹனி இதெல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
மைக்கேல்பட்டி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம். சக்தி இதுக்காக வராது எப்போ வந்தேன் நீ ஜம்முன்னு எல்லா பேரும் நல்லா பாராட்டினாங்க. அது போதும், மக்கள் நன்றி. இது 3, 4, 5 ஃபங்க்ஷன் வந்துருக்குங்க. 4, 5 ஃபங்க்ஷன் வந்துருக்கிறேன். எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. எல்லா பேரும் நல்லாவே சொன்னாங்க. நம்ம ஊர் சொந்த ஊர் பள்ளிங்க. பிரச்சனை எல்லா கடைக்கும் மேக்ஸிமம் போகணுங்க. எல்லா அளவுக்கும் நல்ல பேர் வாங்கிட்டு வரோம். சூப்பராக எல்லா கை கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அமௌண்ட்டும் வாங்கிட்டு இருக்கோம். இது 23 வருஷம் அமௌண்ட், 23 வருஷம். சீசனுக்கு அடிவாரத்துக்கு போயிடணுங்க. பால் இறைய கட்டியே போடுவோம் சார். எல்லாமே பிரச்சனை இருக்காது. ஓனர் எல்லா ஓனரும் கூப்பிடுவாங்க. நம்மளை பார்த்தா வீட்டு அட்ரஸ் வந்து பூரா பேர் பார்த்து கூப்பிடுவாங்க சார். Okay sir.
வணக்கம். இந்த மாதிரி சக்தி கேட்ரிங், Sulur சக்தி கேட்ரிங் வந்து சூப்பர்வைசராக நான் இருக்கேன். இந்த சக்தி கேட்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 தலைமுறையாக இவங்க கேட்ரிங் பண்ணிட்டு இருக்காங்க. சூலூரில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே முதன்மையாக SM Shanmugam அவங்களோட மகன் வந்து சக்தி அவர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் 10,000 20,000 பேர் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் ஒரு 50 பேர்லேருந்து 5,000 10,000 வரைக்குமே இந்த கேட்ரிங் பண்ணிட்டுருக்கோம். சூலூர்லேருந்து திருப்பூர் வரைக்குமே இந்த கேட்ரிங் தெரியாத யாருமே கிடையாது. இந்த கேட்ரிங் என்ன ஸ்பெஷல்னா நம்மளோட சைவ மீன் குழம்பு கஸ்டமருக்கு ரொம்ப ஃபேவரட்டான இது. ஆஃப்டர் லஞ்சு வேணும்னா எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் எல்லா கஸ்டமருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கஸ்டமரும் ரொம்ப கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய வந்து எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இப்போ டின்னரில் வந்து சைவ மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எதாக இருந்தாலுமே சக்தி கேட்ரிங்க்கு நீங்கள் பண்ணலாம்.
My name Devadas. நானே பொண்ணு மாப்பிள்ளை பையனுக்கு மாம முறை. இப்போ இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படின்னா அந்த காலம் மட்டும் கிடையாது. அந்த காலத்துல வந்து ஃபங்க்ஷன் கல்யாணம் மேரேஜ் ஃபங்க்ஷன்னால சொந்த பந்தமெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லாம் இருப்பாங்க. 4 நாளைக்கு முன்னாடி எல்லா வேலையும் அவங்களே எடுத்து செய்வாங்க, இன்வால்வ் ஆகி. இப்போ அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. எல்லாம் அவரவரெல்லாம் நல்லா IT field அந்த ஃபீல்டுன்னு வெவ்வேறு லைன்ல இருக்கிறதுனால வந்தோமா பார்த்தோமா போனோமாங்கிற அளவுக்கு இருக்குது. அவங்க கூட பேசுறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு இருக்குது. இதுல வந்து சமையல்ல வந்து பரிமாறுறதுங்கிறதெல்லாம் நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி மொத்தமா அவங்க கிட்ட ஒப்படைச்சு, யாரோ ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சு, இப்ப மேரேஜ் சமையலும் கூட இப்ப வந்து நம்ம தனி ஒரு ஆள் விட்டு பண்றோம். இப்ப மேரேஜே வந்து எப்படின்னா வரவேற்கிறதுக்கும் கூட ஆள் போட்டு பண்றாங்க. சொந்த நாம நின்று வந்து வர்றவங்களை கும்பிட்டு வரவேற்க வேண்டியதில்லை, அதுகளுக்குமே பொண்ணுகளை வச்சு வரவேற்கிறதுக்கெல்லாம் பண்றாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குது. சொந்தக்காரர்களை வந்து நேருக்கு நேர் சந்திச்சு பேசுறதுங்கிறதெல்லாம் நாளுக்கு நாள் கம்மிதான். இருந்தாலுமே காலத்தின் கட்டாயம் அவனால தொழில் வேகம் வீடு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியது, வேற வழி இல்லை. பழைய மாதிரி நாகரிகத்துக்கு போறதுங்கிறதெல்லாம் இப்போதைக்கெல்லாம் அது முடியாது.
இந்த கேட்ரிங் உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும்?
நான் இன்னைக்கு கேட்டரிங் இதெல்லாமே காலையில் டிஃபன் எல்லா ஐட்டமும் நல்லா இருக்கு. ஏற்கனவே என் பையன் கல்யாணத்துக்கு 2018 இதே சமையல்காரர் தான் என் பையன் கல்யாணத்துலையும் பண்ணாங்க. நீட்டாக நல்ல முறையில் பண்ணாங்க. அவங்க தான் இன்னைக்கு இங்கே பண்ணிக்கிறாங்க. காலையில் டிஃபனும் சரி, மத்தியானம் லஞ்சு, இப்போ டிஃபன் எல்லாமே அருமையாக பண்ணிக்கிறாங்க. சர்வீஸ் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபங்க்ஷன்காரங்களே வந்து அவங்களும் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு கேட்ரிங்கு பார்த்துட்டு அந்த சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி அந்த சூழ்நிலை மாறி போச்சு. இப்போ ஒரு கஸ்டமர் நமக்கு நம்பிக்கை வந்து நம்ம கேட்ரிங் ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும், நாங்களே A to Z எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அந்த கேட்ரிங்காரங்களுக்கு எங்கள் வீட்டு கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் கேட்டு கேட்டு அவங்க திருப்தி படுறது எப்படிலாம் பண்ணணும் கேட்டு கேட்டு நாங்கள் வந்து அவங்க பரிமாறுவோம்.
கண்ணா, இதுக்கு பேர் என்னது? குல்கந்த் பர்பி. குல்கந்த் பர்பி ஒரு பீஸு இங்கே வைக்கணும், ஓரத்தில் இங்கே வைங்க. இதுக்கு பேர் பிரெட் மால்புவா. பிரெட் மால்புவா இந்த ஓரத்தில் வைக்குங்க. நகட்ஸு, சீஸ் கன் கட்லெட்டு ஒரு ஓரத்தில் வைங்க, ஒரு ஓரத்தில் வைங்க.
இதுக்கப்புறம்
சாஸு,
சாஸ்.
ஓகேவா? மறுபடியும் எது கேட்டாலும் ரிப்பீட் கொடுக்கணும். மறுபடியும் ஒன்று கேட்டாலும் நிறுத்தக்கூடாது. எது கேட்டாலும் ரிப்பீட் கொடுக்கணும். சரிங்களா? இட்லி ஒன்று
இது வந்து ஹார்ட் இன்ச்சு
ஹார்ட் இன்ச் திருப்பி வைக்கணும். இந்த மாதிரி பார்த்து கஸ்டமர் பார்த்த மாதிரி இருக்கணும்.
கஸ்டமரை பார்க்க மாதிரி.
சரிங்களா? சரி. இட்லிக்கு பார்த்தா கம்மியாக ஊற்றணும், மறுபடியும் கேட்டால் ஊற்றணும். கொஞ்சம் போதும்.
ஓகே, நல்லா
வெஜ் மட்டன் பிரியாணி
நல்லா ஸ்லைஸ் பண்ணி அழகாக ரவுண்ட் பண்ணி வைக்கணும். சரியா?
ஆளுக்கு ஒரு பீஸாவது மினிமம்.
பண்ண அமுத்தி வை
தயிர் பச்சடி வைங்க.
பக்கத்துல இருந்தா நூறு டிஸ்டன்ஸ் இருக்கு.
தம்பி, அளவா
சும்மா கொஞ்சம் பேருக்கு.
என்ன இது
பேர் என்னங்க?
நம்ம ரொட்டி. சரிங்களா?
டான்ஸ்.
சொல்லி கொடுக்கணும். சரிங்களா?
இந்த இது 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 வாங்கி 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 வா. பன்னீர் பட்டர் மசாலா பன்னீரோட எடுங்க. பன்னீர் கிரேவி கம்மி பண்ணிட்டு பன்னீர் காமிங்க. ஆ சரிங்களா?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டின்னர் மெனுவில் கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் இன்னைக்கு சாப்பிட போகிறாங்க. இந்த 2500 பேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே லைவ் ஐட்டம் நம்ம கொடுக்குறோம். லைவ் ஐட்டம் நம்ம என்னென்ன கொடுக்குறோம்னா சீஸ் கார்ன் நக்கட்ஸ் கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவ் ஐட்டம் நம்ம என்னென்ன கொடுக்குறோம், சீஸ் கார்ன் நக்கெட்ஸ் கொடுக்குறோம், ஆப்பம் கொடுக்குறோம், இடியாப்பம் கொடுக்குறோம், தோசை கிட்டத்தட்ட ஒரு 3 வகை தோசையாக கொடுக்குறோம். மசாலா தோசை கொடுக்குறோம், பொடி தோசை கொடுக்குறோம், ப்ளைன் தோசை கொடுக்குறோம், வெஜ்ஜு கீமா தோசை. இந்த தோசையில் நம்ம ஒரு கஸ்டமருக்கு சுட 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 லைவ் ஐட்டம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 2500லேருந்து 3000 பேர் வரைக்கும் இன்றைக்கி சாப்பிட தகுந்த மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சின்ன சின்ன பர்த்டே பார்ட்டிக்கெலாம்
பர்த்டே பார்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 50லேருந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பர்த்டே சின்ன ஆர்டர் இருந்தாலும் நாங்கள் வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு எப்பயுமே முக்கியம். கஸ்டமரோட என்ன அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனோ அதை நாங்கள் தகுந்த விதமாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
என் பேர் மனோகருங்க. மணமகனுக்கு தாய் மாமா. 2-3 நாளாக இங்கே சமையல் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக தான் பண்ணியிருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. இந்த வெரைட்டிஸ் சொன்ன மாதிரி எல்லாம் நல்லா இருந்தது. நிறைய பேர்த்தோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப டேஸ்டாகவும் எந்த குறைபாடும் இல்லாமல் நல்லா செஞ்சுருக்காங்கன்ட்டு தெரியுதுங்க. All the best to this catering. Thank you.
ஒரு பக்கம் நீங்க கல்யாண வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போச்சுல இந்த வேலையெல்லாம் உங்க பார்க்க டைம் இருக்காது. அப்படி போச்சுல இவங்க பண்றாங்கல்ல, உங்களுக்கு வேலை எப்படி குறையுது?
ஆமாம், இவங்ககிட்ட பேசி கொடுத்துட்டா நம்ம ஒன்று நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கலாங்க. அது சமையல் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லா இருக்கு. அவங்க இருக்கிற ஒர்க்கராக இருந்தாலும் சரி, அந்த பரிமாறுபவர்கள் இவங்க எல்லாருமே மிகச்சிறந்த முறையில் எல்லாத்தையும் கவனிச்சிட்டாங்க. அதே மாதிரி புஃபே சிஸ்டம் ரொம்ப நல்லா பூத்தெல்லாம் அமைச்சு எல்லாருமே மக்கள் விரும்பும்படியாக இருந்தது. எல்லாமே எல்லா ஐட்டமுமே கிட்டத்தட்ட ரொம்ப நல்லா இருக்குதுன்னு தான் ஃபீட்பேக் வந்திருக்குங்க. All the best to the catering. Thanks.
ஸ்பெஷலாக எந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம்?
எனக்கு பிடிச்சது அந்த கொள்ளு ரசம், அப்புறம் வந்து அந்த சாம விறகு தயிர் சாதம், தென் ருமாலி ரொட்டி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது நான் குறைஞ்ச ஐட்டம் தான் சாப்பிட்டேன். அதில் வரைக்கும் எல்லாமே மூணுமே என்ன குறைஞ்சதை சாப்பிட்டேன். எல்லாமே நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கு. Very good.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS surya.